ம், வட்டிக்கு வாங்குறது வந்து முஸ்லீமே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வட்டிக்கு வாங்குறதும் வந்து கடவுளால் தானே அவனுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு.
அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, வட்டி வாங்கக்கூடாதுங்கிற சரிதான். வட்டி வாங்குறது அவன் விதியில கடவுள் தானே அந்த நிலைக்கு அவனை தள்ளி இருக்கிறாரு, அதனாலதான் வட்டி வாங்குறான் அப்படின்னு ஒரு கேட்டாங்க. இந்த கேள்விக்கு வந்து ஒரு விளக்கம் ஒண்ணு சொல்லுவோம், புரிந்து கொள்வதற்காக நம்ம சில எதிர்கேள்வி கூட கேட்கலாம். ஒருத்தன் திருடுறான், அதை கடவுள் தானே ஏற்படுத்தினாரு அப்படின்னு விட்டுருவீங்களா? உங்களை திருடிட்டு போயிட்டான், அவனா திருடுனா? திருடுற நிலை அவன் தானே, கடவுள் தானே ஏற்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருப்பீங்களா? அவன் திருடினா அவன் தான் திருடினான், அவன்தான் அப்படிதான் நம்ம நினைச்சுக்கிறோம். கொலை பண்ணிட்டான், அதுக்கு இதே கேள்வி கேட்கலாம்ல. வட்டிக்கு மட்டும் கேட்டீங்கல்ல, என்ன கேட்கலாம்? கொலை பண்ணிட்டான், அவனா கொலை பண்ணா? கடவுள் தானே கொலை பண்ண வச்சாரு, அந்த நிலைக்கு தள்ளினது யாரு? கடவுள் தானே அப்படின்னு அதுக்கும் சொல்லலாமா இல்லையா? விபச்சாரம் பண்றான், ஒன்னு மட்டும் கூட்டிட்டு போயிட்டான், அவனா கூட்டி போனா? கடவுள் தான். இப்படி யாராவது உலகத்துல சொல்லிருப்பீங்களா? வட்டிக்கு வட்டி எதை சொல்றீங்க? எதுவுமே சொல்ல முடியாது. இந்த வாதத்தை நம்ம வச்சோம்னு சொன்னா எந்த அயோக்கியத்தனம் செஞ்சாலும் அது கடவுள் தான் செஞ்சாருன்னு தப்பிச்சுட்டு ஓடி போயிடலாம். அப்ப கடவுள் தான் செய்தாருங்கிற இந்த ஒரு வாதம் வந்து தீமைகளை அனைத்து தீமைகளுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கேள்வி. அதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு விதி கடவுளுடைய நாட்டப்படி தான் நடக்கும். ஆனாலும் அந்த விதிங்கிற அடிப்படையில் நம்ம சர்ச்சை பண்ணக்கூடாது. உன்னுடைய பங்கு இருக்கிறது, உன்னுடைய உழைப்பு இருக்கிற, உனக்கு சுதந்திரம் தந்திருக்கிறோம். நம்ம கண் முன்னாடி பாக்குறோம், நான் இருக்கிறேன், இந்த பக்கம் ஒரு சாராயம் இருக்கு, இந்த பக்கம் டீ இருக்குது, நான் நினைச்சா இதையும் குடிக்கலாம் இதையும் குடிக்கலாம், இதை குடிச்சா நான் தான் குடிக்கிறேன், இதை குடிச்சா நான் தான் குடிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்களா இல்லையா? யாரா கை தட்டுறாங்களா? நீங்க சாராயத்தை எடுக்கும் தட்டி விட்டாங்களா? அல்ல பாலை குடிக்கும் யாராவது புடுங்கினாங்களா? ஒன்னும் செய்யல. நீங்க தான் முடிவு எடுக்கிறீங்க. ஒருத்தன் போய் பிடிக்கிறான், போய் பிடிக்கும் போது அவனா தான் போய் பிடிக்கிறான், அதை நினைச்சா விட்டுறலாமா இல்லையா? சிகரெட்டை வாங்குறான், தூக்கியும் போடலாம், கொளுத்தி வாயிலையும் வைக்கலாம். இந்த முடிவு யார் எடுக்கிறா? கடவுள் செய்யறாங்கிற விஷயம் வேற. ஆனால் மனிதன் அந்த எடுக்கிற ஒரு நிலையில் இருக்கிறானா இல்லையா? வட்டி வாங்குற நீங்க சொல்றீங்க, எத்தனை பேரு கடவுள் தடுத்துட்டான்னு வாங்காம இருக்கிறாங்களே. அப்ப இவன் நினைத்தால் வாங்காமல் இருக்க முடியுமா இல்லையா? வாங்காமல் இருக்க முடியும் என்று எவ்வளவு இருக்குது நம்ம காப்பா காட்டிட்டு இருக்கிறோமே. நான் வாழ்க்கையில வட்டியை வாங்கினது கிடையாது, என் கடன் கூட நான் யார்ட்டையும் வாங்க மாட்டேன். வாழ முடியுதா இல்லையா? இப்ப கடனும் வாங்காமல் வட்டியும் வாங்காமல் இருப்போம் என்று முடிவு எடுத்தால் நமக்கு முடிகிறது. அப்ப நமக்கு முடிஞ்ச ஒரு விஷயத்துல நம்மளா மீறிட்டு கடவுள் தானே செஞ்சான்னு இப்படி சொல்றது தப்புன்னு விலக பாருங்க. விலக விலகிறதுக்கான உதவி நிச்சயமா கிடைக்கும். நீங்க விலக விரும்பலன்னு சொன்னா அதன் கடவுள் தள்ளி விட்டுருவார்.